அன்பான உள்ளங்களுக்கு அழகான இனிய வணக்கங்கள். இந்த மாதிரி சொல்லி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையாங்க. ஒன் மந்த் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருந்தது, இப்போ ஓரளவு ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கேன். இந்த வீடியோ ஒரு அற்புதமான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சந்தோஷமான திருவிழானே சொல்லலாம். திருவிழா மாதிரியே செலிப்ரேட் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுடைய எழுபதாவது பிறந்த நாள். எழுபதாவது பிறந்த நாளை வந்து பழனியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோயிலில் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டோம். இறைவனுடைய அருள் இல்லாமல் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பெற்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் செஞ்சு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் அதனுடைய புண்ணியம் பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு அப்புறம் வரக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கும் அவங்க சந்ததிகளுக்கெல்லாம் இது சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அறுபது எழுபது எண்பதுன்னு வரக்கூடிய பிறந்த நாளை வந்து பிறந்த நாள்னு சொல்லாமல் அதை வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆயுசை நல்லபடியாக அடுத்து கொண்டு செல்லணும் இல்லையா? அதை வந்து சிறப்பிக்கிற விதமாக தான் அது ஒரு திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி அதை ஒரு கல்யாணமாக கிராண்டாக கொண்டாடுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற வசதியை பொறுத்து நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். கேரளா முறைப்படி பார்த்தீங்கன்னா திருப்பி தாலி கட்டுற அந்த ஒரு ப்ரொசீஜர் மட்டும் இல்லைங்க. அதனால் அறுபதாம் கல்யாணம் பார்த்தீங்கன்னா கேரளா குலதெய்வ கோயிலுக்கு போய் எல்லா பூஜைகளும் பண்ணி எல்லாரும் புது துணியெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எழுபதாம் கல்யாணம் வந்து என்னுடைய ஒரு ஆசை. எங்கள் அப்பா வந்து இயற்கையாகவே ஒரு வந்து சிவபக்தர். ஒரு பழமையான சிவன் கோயிலாக தேடி தேடி போய் மாதத்துக்கு ரெண்டு கோயிலாவது பழமையான சிவன் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வந்துடுவார். எழுபதாம் பிறந்த நாளும் அந்த மாதிரி ஒரு சிவன் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் சிஸ்டர்ஸ் நாங்கள் மூணு பேர் சேர்ந்து பிளான் பண்ணி, நான் இருக்கக்கூடிய ஊர் வந்து பழனி, பழனி பெரியநாயகி அம்மன் கோயிலில் வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கே சர்ப்ரைஸாக இதை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். திருப்பி தாலி மட்டும் கட்ட மாட்டேன் அப்படின்னு முதவே சொல்லியிருந்தார். நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஒரு இது மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால எங்கள் ஆசைக்காக மாலை மட்டும் ரெண்டு பேருக்கு வாங்கியிருந்தோம். மற்றபடி சுவாமிகளுக்கு உண்டான எல்லா அபிஷேக பொருள், அந்த தெய்வங்களுக்கு உண்டான எல்லா வஸ்திரங்களும் வாங்கியிருந்தோம். அன்னைக்கு பூஜை வந்து கோயிலில் நம்ம பூஜை நல்லபடியாக எல்லா தெய்வங்களுக்கும் செஞ்சு வீட்டிலேருந்து பிரசாதம் கொண்டு போய் எல்லாருக்கும் மாங்கல்ய பிரசாதத்தோடு கொடுத்துருந்தோம். எங்கள் கண்ணு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா மாலை மாற்றிக்கிட்டாங்க. அதை பார்க்க ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பிள்ளைகளுக்கு அடுத்த சந்ததிகளுக்கெல்லாம் அது வந்து அந்த பயன் கிடைக்கணும், அந்த புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் பேர்த்த தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். இந்த விழாவை வந்து இறைவன் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நடத்தி கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்திக்கிட்டே இருக்கிறோம்.